என்னுடைய ஒரு ஃப்ரெண்டை வந்து நான் நேற்று சந்தித்தேன். நான் அவள் சொன்ன சில அனுபவங்களை நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். அவளுக்கு வந்து ஒரு 15 வருஷத்துக்கு முதல் அவ போய் பிளட் செக் பண்ணியிருக்கிறா. அந்த நேரம் டாக்டர் சொல்லியிருக்கிறார் டயபெட்டிக் ஆரம்பிச்சிருக்குண்டு. அப்போ ஆரம்பித்து ஒன்று இருக்குன்னு சொன்னேன். அவாவும் கொஞ்சம் இந்த ஹெல்த் நாலேஜ் உள்ளவா. அவள் கேட்டிருக்கிறா, நான் இந்த டயபெட்டிக்கை நிப்பாட்டலாமா, குறைக்கலாமா, இப்படி செய்யலாமான்னு கேட்க அவர் சொல்லியிருக்கிறார், நீங்கள் டயபெட்டிக் வந்திருக்கு, ஆனால் இதை நீங்கள் நிப்பாட்ட குறைக்கலாம், ரிவர்ஸ் பண்ணலாம். அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது மருந்து எடுக்காமல் நீங்கள் செய்யலாம். என்னென்னா நீங்கள் சுகரை நிப்பாட்ட வேணும், காப்ஸை நிப்பாட்ட வேணும், இப்படி சில சில விஷயங்களை அவர் சொல்லியிருக்கிறார். சாப்பாட்டு சிஸ்டத்தை மாற்றுங்கன்னு சொன்னேனே, அது போய் அப்படியே செய்துட்டு அடுத்த பிளட் டெஸ்ட்டுக்கு போன இடத்த அவளுக்கு எந்த விதமான சிம்டமும் இல்லாமல் இருந்திருக்கு. அப்போ அவள் உடனே அதே சாப்பாட்டு சிஸ்டத்தை, இப்போ நாங்கள் இந்த சுகர் கூடின சாப்பாடுகளை சாப்பிட்றது, காப்ஸ்ன்னு சொல்லி இருக்கிற சாப்பாடுகளை நீங்கள் அடித்து பார்த்தா தெரியும் இது டயபெட்டிக்கு கூடாத சாப்பாடுன்னு. அதுகளை தொடர்ந்து செய்து இப்போ 15 வருஷமாக தான் எந்த விதமான டயபெட்டிக்கு ஆன சிம்டமும் இல்லை, அதுக்கான மருந்தும் எடுக்கிறையில் தான் குறைச்சிட்டான்னு சொன்னார். உண்மையாக இது போல தான் கன வருத்தத்துக்கு நாங்கள் இந்த சாப்பாட்டை மாற்றி நாங்கள் ஒரு ஆரோக்கியமான நிலைக்கு வரலாம்.